Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது லினன் காட்டன் சாரீஸ். பியூட்டிஃபுல்லான quality with a silver saree. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா two double nine free shipping all over India. ஒவ்வொரு சாரீக்கும் அதனோட ஃபுல் இமேஜ் கட்டுனா எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுத்துருந்தேன். கிளியரான எக்ஸ்ப்ளனேஷனோட ஃபுல் வீடியோவுமே நம்ம செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன் அந்த இடத்துல ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா just two double nine free shipping all over India. Saree ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். கீழே வந்து குட்டி மாங்காய் டிசைனும் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு உருவம்லாம் கிடையாதுடா. சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் இமேஜ் எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸு ஓகேங்களா. ப்ளவுஸோடு சேர்த்து ஆறரை மீட்டர் கிட்ட இருக்குது. ஆறு புள்ளி ஆறு மீட்டர் இருக்குது சாரியோட லென்த்து. ஹைட்டுமே நிறையா இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மிங்கிறதுனால குவாலிட்டி எப்படி இருக்குமோன்னு நீ பயப்பட நீங்கள் பயப்படவே வேணாம். ஹோல்சேல் ரேட்டு தான். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி. மற்ற பொட்டிக்கில் இதே சாரீ ஃபோர் ஃபிஃப்டி அபோவில் விற்பாங்க. நம்மளோட ரேட் வந்து just two double nine free shipping all over இந்தியாவில் கொடுக்குறோம். ரொம்ப அழகான குவாலிட்டி. லினனில் யூஸ் பண்ணதில்லை சிஸ்டர், ரொம்ப ஓவர் எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டி வித் சில்வர் ஜரி ஓகேங்களாடா. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். இதே பேட்டர்னில் தான் எல்லா சாரியுமே வரும் உங்களுக்கு ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு sandal with navy blue colour combination with silver saree. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சைடில் நான் ஃபுல் வியூ கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான sandal with pink colour. Same உங்களுக்கு சில்வர் பார்டரோட வரக்கூடியது. பார்டருமே சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. பார்டரோட சரியுமே ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பிங்க் கலரில் வரும். பிங்க் கலரில் இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன்ஸ் வந்து அதுலேயுமே உங்களுக்கு அழகான சில்வர் பார்டர் கொடுத்துருப்போம். இதை ஸ்லீவுக்கு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணனாலும் ஸ்டிச் பண்ணலாம். லீனாக இருப்பேன் சிஸ்டர், நான் எல் சைஸ் தான் இருப்பேன் அப்படின்றவங்க தாராளமாக த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வச்சு நீங்கள் அழகாக அந்த காட்டன் சாரியை வியர் பண்ணலாம். இல்லை சிஸ்டர் என்கிட்ட வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச்க்கு இந்த பிங்க் கலரில் ப்ரொக்கேட் ப்ளவுசஸ் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட கட்டலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவு ப்ரொக்கேட் ப்ளவுஸு, கலம்காரி ப்ளவுஸ் அந்த மாதிரி போட்டு கட்டுறீங்கன்னா அந்த சாரியோட வியூ அவ்வளோ சூப்பராக இருக்கும். டூ டபுள் நைனுக்கு நீங்கள் எடுத்தீங்க, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்தீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான குவாலிட்டியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துருப்போம் டூ டபுள் நைனில். நீங்கள் சாரியை பற்றி சந்தேகமே பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா just sandal with green colour. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாட்டில் க்ரீன் கலர், கரும் பச்சை, ரொம்ப சூப்பரான ஷேடு, அழகான சில்வர் சரி. சரியோட குவாலிட்டி எந்த அளவில் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்கடா. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக்கான பேட்டர்ன், அவ்வளோ ஒரு சட்டிலான கலரு, ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இதுலேயுமே ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் மிக்ஸ்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும் ஓகேங்களா. ஜாக்வாட் ப்ளவுஸ் மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பேட்டர்ன் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
ரொம்ப அழகான குவாலிட்டி. இதுக்குமே சேம் நீங்கள் கரும்பச்சை கலரில் ப்ளவுஸ் வச்சுருக்கீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். சாரியோட ப்ளவுஸ் தான் நான் ஸ்டிச் பண்ணி போடுவேன் சிஸ்டர். நானே ஒரு டைலர் தான். ஸோ எனக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் எல்லாம் வராது. நான் ஸ்டி எது சாரீ எடுக்கணும் அதுக்கு மேட்சிங்காக தான் நான் ப்ளவுஸ் தைப்பேன்றவங்க கண்ணை மூடிட்டு தச்சு போடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான குவாலிட்டி. நீங்கள் ஒரு நைட்டி எடுக்கிற பைசுக்கு ஒரு சாரியே எடுத்துக்கிட்டலாம் அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். Just two double nine free shipping all over India. ஓகேங்களாடா? Next நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் டச் உள்ள sandal with red colour combination. ரொம்ப சூப்பரான சில்வர் சரியோடு வரக்கூடியது. பியூட்டிஃபுல்லான டபுள் சைட் பார்டரு, ரொம்ப அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான லினன் காட்டன் சாரீஸ், சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாக்பாட் ப்ளவுஸில் அழகான ஒரு சில்வர் சரியோடு வரும். உங்களுக்கு முந்தியுமே இதே டிசைன் ரிப்பீட் ஆகும். பெரிய பெரிய பூவாச்சு. ரொம்ப ரொம்ப அழகான quality. Just two double nine free shipping all over India. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.